இன்றைக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையில சும்மா இருக்க போறதில்ல. He's going to work. அவருக்கு ஒரு நாமம் உண்டு. அவர் யோசனையில் பெரியவரும் செயலில். இன்றைக்கு அவர் செயலில் மகத்துவராய் கிரியை செய்கிற தேவனாய் உங்களுடைய நீதியும் உங்களுடைய ரட்சிப்பும் வெளிப்படுகிற வரையில. ஹல்லேலூயா. இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா நீதி பிரகாசத்தை போல மாறணும் அப்படின்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. அப்போ பிரகாசத்துக்கு நேரா மாறணும்னா இப்போ என்ன இருக்கு? என்ன இருக்கு? என்ன இருக்கு?
இருள் இருக்கிறது.
இருள் இருக்கிறது. இந்த இருள் பிரகாசம் அடைகிற வரையில உலகத்தின் ஒளியா இருக்கிற அவர் சும்மா இருக்க போறதில்ல. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ரட்சிப்பு எரிக்கிற தீவட்டியை போல மாறணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார்னா அப்போ எரிக்கிற தீவட்டி இப்போ எப்படி இருக்குது? அணைஞ்சு போயிருக்கிறது என்ற அர்த்தம். அப்போ அணைந்து போயிருக்கிற ஒன்றை அவர் அனல் மூட்டி எழுப்புற வரையில அவர் சும்மா இருக்க போறதில்ல. ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த வார்த்தையை ரிசீவ் பண்றீங்க? ஆண்டவர் உங்க வாழ்க்கையில சும்மா இருக்க போறதில்ல சகோதரியே. He's going to work wonders. அவர் கிரியை செய்து கொண்டே இருக்க போகிறார். எப்போ வரைக்கும் தெரியுமா? உங்களுடைய நீதி பிரகாசம் அடைகிற வரையில, உங்க வாழ்க்கையில இருக்கிற இருள் பிரகாசம் அடைகிற வரையில, உங்களுக்குள்ள இருக்கிற அணைந்து போயிருக்கிற உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளும் மீண்டுமாய் எரிகிற தீவட்டியாய் மாறுகிற வரையில அவர் சும்மா இருக்க போறதில்ல. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், இஸ்ரவேலை காக்கிற நான் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை.